ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது மேச ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பதினான்காம் தேதி அன்று கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகன் துணை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுதாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுவதால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய திறமை, துணிச்சல் அதிகரிக்கும், எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும், திடீர் திடீரென அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் ஏற்பட்ட இழப்புகள் குறைய துவங்கும். உற்றார் உறவினர்கள் உங்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய வகையில் உங்களுடைய நிலைமைகள் அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. தடைப்பட்ட முன்னோர்களின் சொத்துக்கள் தேடி வரப்போகுது. திருமணம், குழந்தை பாக்கியத்தில் நிலவிய தடைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும். புதிய நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயங்கள் நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் புண்ணிய காரியங்கள் செய்து மகிழக்கூடிய நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. சின்ன திரையில் பெரிய திரைக்கலைஞர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்ய இருதயத்தை படிக்க உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பதினான்காம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறார். அஷ்டாதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் ஆறாவது இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோக அடிப்படையில் சில சில நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. தொழிலில் வளர்ச்சியும் உத்தியோகத்தில் உயர்வும் கடன் சுமையும் குறைவதால் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது நடைபெற்று மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. பஞ்சமஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே பலம் பெற்று சஞ்சரிப்பதால் தேக்க நிலைகள் மாறும், தெளிவு பிறக்கும், ஊக்கமும் உற்சாகமும் அதிகரித்து உடனுக்குடன் காரியங்களை எல்லாத்தையுமே செய்து முடித்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வமாக இருப்பீங்க. ஆபரண சேர்க்கை கிடைக்கும். அதிக விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை குறைந்த விலைக்கு கேட்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பூமி விற்பனையில் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சி எடுப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் புத சுக்கிர யோகம் இருப்பதால் நல்ல சம்பவங்கள் பலவும் நடக்க போகுதுங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்போது பிள்ளைகள் வழியிலே இருந்து பிரச்சனைகள் நீங்கும். படித்து முடித்து வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக அவர்களாக இருந்து வந்தவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய நிலைகள் மாறப்போகுது. உத்தியோகத்தில் மாற்றத்திற்காகவோ அல்லது வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவங்க அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கலாம். அந்த முயற்சிகளும் கைகூடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் உடன்பிறப்புக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது. ஒற்றுமை பலப்படும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் சிக்கல்கள் நீங்கும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். புத ஆதித்ய யோகம் இருப்பதால் அரசு வழியில் அனுகூலங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஏழாவது இடத்துல சஞ்சரிக்கும் போது அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியிலேயே பதியுது. இதனால் உங்களுக்கு யோகமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த யோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண கனவுகள் அப்படிங்கிறது நனவாகும். இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். இடம் பூமி விற்பனையால் லாபம் கிடைக்கும். வீடு கட்டுவது அல்லது கட்டிட வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனத்தை அதிகப்படியாக நீங்கள் செலுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் தனாதிபதியான சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தனவரவு தாராளமாக வந்து சேரும். இனத்தார் பகை மாறும். எடுத்த காரியத்தை எளிதில் முடிப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த பதினான்காம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதி செழிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு கல்வியில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலுமே அதை சமாளிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வருமானத்திற்கு குறைவது இருக்காது. என்றாலும் கூட செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உறவினர்களோடு இணக்கமான சூழ்நிலை காணப்படும். உடல்நிலை சீராகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படக்கூடும். சில நேரத்தில் மனதில் குழப்பமான நிலை ஏற்படக்கூடும். தாயாரின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
சக வியாபாரிகள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்துக்கு முன்னிட்டு கடன்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லதுங்க. பாக்கி தொகை வசூலிப்பதில் தாமதம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சில சிரமங்கள் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதினொன்று பதினான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடத்துல வேலை அனுபவம் நிறைந்ததாக இருக்கும். சில இடத்துல வேலை பொறுப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாறுதல்கள் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாங்க. அதே நேரத்தில் வேலை உயர்வு, சம்பள அதிகரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் பெருகும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக ஈடுபடும் நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் வந்து பாராட்டும்படியான நிலை இருக்கும். பதவி மாற்றம், இடம் மாறுதல் பற்றி அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. வியாபாரத்தில் பணவரவு அதிகரித்து கையிருப்பு கூடும். தொழிலை விரிவுபடுத்த நம்பிக்கையோடு முதலீடு செய்வீங்க. குடும்பத்தில் உறவினர்களால் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். பெரியோர்களின் நல்லாசை கிடைக்கும். மேலும் குடும்பத்தின் மேன்மைக்காக பொருளாதாரத்தை அதிகரிப்பதில் மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் காட்ட வேண்டுங்க. நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். ஆடம்பர செலவு செய்யக்கூடாது. மேலும் இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரங்க தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றிற்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் பெரியவர்களின் அனுசரணை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தின் மேன்மைக்காக பொருளாதாரத்தை அதிகரிப்பதால் மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் காட்ட வேண்டுங்க. குடும்பத்தில் உறவினர்களால் சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் புதிய முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக நம்பிக்கையோடு புதிய முதலீடுகளில் நீங்கள் இறங்கலாங்க. மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் நன்மையான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். சனி பன்னிரொன்றில் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.